Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கிண்டியில் உள்ள போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் அலுவலகத்தில் ஆட்டோக்களுக்கான புதிய பயண கட்டணம் நிர்ணயம் தொடர்பாக ஆட்டோ தொழிலாளர்கள் நல சங்கத்தினருடன் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் சுன்சோங்கம் ஜடக், போக்குவரத்து துறை உயர் அதிகாரிகள் மற்றும் 25 தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் பற்றி தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்ட பேச்சுவார்த்தை கூட்டம் நடைபெற்றது. இதில் 25 சங்கங்கள் சார்ந்தவர்கள் பங்கேற்றதாகவும், ஆட்டோ மீட்டர் கட்டணம் உயர்த்துதல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கட்டண உயர்வு குறித்து முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். அவரைத் தொடர்ந்து பேசிய தொமுச பேரவைத் தலைவர் நடராஜன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, தமிழ்நாட்டில் இயக்கப்படும் ஆட்டோ கட்டணத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்ற எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு சார்பில் போக்குவரத்து துறை அமைச்சர், ஆணையர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். ராபிடோ என்கிற இருசக்கர வாகன செயலியை பயன்படுத்தி வருகிறார்கள். ஓலா, உபர் போன்றவர்கள் கட்டண கொள்ளையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசே அரசு சார்பில் ஒரு செயலியை உருவாக்கி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கட்டணத்தை நிர்ணயித்து செயல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம் என்று கூறினார். அரசு எங்கள் கோரிக்கையை ஏற்று புதிய கட்டணத்தை அறிவிக்கும் பட்சத்தில் அரசு நிர்ணயித்த கட்டணத்தில் ஆட்டோ கட்டணம் வசூலிக்கப்படும், கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படாது என்று அவர்கள் தெரிவித்தனர்.